அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 October month நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலாக கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஆறாவது ராசியை வரக்கூடியது கன்னி. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மந்த்ல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். முதலாவது நம்முடைய ஜென்மஸ்தானத்துல சூரியன் புதன் காம்பினேஷன், புதன் ஆதித்ய யோகத்தோட இந்த மாதம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல 3 8க்குரிய ஒரு பாவ கிரகம், பாவத்துவம் நிலை, பாவத்துவ ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம், அது வந்து ரெண்டாம் இடத்துல டிராவல் பண்ணுது. ஆனா குரு பார்வையில் இருக்கிறதுனால அது பரவாயில்லைங்கிற அமைப்புல இருக்கும். இருப்பினும் 2ல செவ்வாய் இருக்கிறது குற்றம் தான். அடுத்து நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு, அது நல்ல அமைப்பு. அடுத்தது ஏழாம் இடத்துல சனி வக்ரம், அது பரவாயில்லைங்கிற அமைப்புல இருக்கு. அடுத்து குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. இந்த மாதத்துல குரு வந்து ஒரு மேஜரான சேஞ்சஸ் ஒன்று பண்றாரு. அதாவது கரெக்டா 18ஆம் தேதி குரு அதிசார பயிற்சி பண்றாரு. நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு அதிசாரமா பயிற்சி ஆகிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. குரு 11க்கு வர்றதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அதுலயும் உச்சமாகிறாரு இந்த மாதத்துல. எனவே கன்னிக்கு ஒரு பிக்கஸ்ட் சேஞ்சஸ் 18ஆம் தேதிக்கு மேல காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை நான் ஒரு பாசிட்டிவா நான் எடுத்துக்கிறேன். அடுத்து 12ஆம் இடத்துல சுக்கிரன் கேது காம்பினேஷன், இதுவும் ஓகே. ஆனா வந்து ஒரு யோக கிரகம் 2 9க்குரிய ஒரு கிரகம், அது போயிட்டு நமக்கு வந்து கேதுவோட இணைந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆனா பரவாயில்ல, முதல் ஒரு 8 நாள் மட்டும் தான் அந்த கேதுவோட இணைந்து இருக்கு இந்த மாதத்துல. 8ஆம் தேதிக்கு மேல டிரான்ஸ்ஃபர் ஆகி ஜென்மத்துக்கு வந்துடுது. அதன் வகையில இது பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக பயிற்சிகள் நம்ம எடுத்துட்டோம்னா செவ்வாய் 27ஆம் தேதி ஒரு பயிற்சி பண்றாரு. நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஆட்சி ஆகிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு, ஸ்தான பல அமைப்பு அடைகிறாரு. அடுத்து 24ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா புதன் இந்த மாதத்துல 2 சேஞ்சஸ் பண்ணிடுவாரு. 2ஆம் தேதி நமக்கு 2ஆம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவாரு. அதே மாதிரி 24ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவாரு. புதன் செவ்வாய் காம்பினேஷனும் வரும் இந்த மாதத்துல. ஸோ அது ஒரு சில நிலைகள்ல குற்றமாக இருந்தாலும் பரவாயில்லங்கிற ஒரு அமைப்புக்கு வந்துடும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிக்கஸ்ட் சேஞ்சஸ் எதுனாக்கா குரு அதிசார பயிற்சி பண்றது. 18ஆம் தேதி குரு அதிசார பயிற்சி 11ஆம் இடத்துல. ஸோ இதுதான் இந்த அக்டோபர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த october month ராசி பலன்களை நம்ம டீடெயிலா பார்க்கலாம். அதுல இந்த மாதத்துல வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் சூரியன் ரெண்டு நீச்சமாகிற ஒரு மாதம். ஜென்மத்துல வந்து நீச்சமாகுது சுக்கிரன். அதே மாதிரி சூரியன் வந்து 2ஆம் இடத்துல போய் நீச்சமாயிடுறாரு. ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனும் இப்போ ஆக்டிவேட் ஆகுது. இது ஒரு ரெண்டும் மேஜரான மைனஸா இருக்கு. இருப்பினும் அது அப்படியே ராசியிலேயே டிராவல் பண்றதுனால பரவாயில்லங்கிற அமைப்புல இருக்கும். இப்போ நம்ம டீடெயிலா அந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அக்டோபர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன் புதன் இந்த கிரகங்கள்லாம் வந்து ராசியிலே இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு தான். ஒரு முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ணணும்னா அதை இந்த மாதத்துல பண்ணலாம். அதே சமயத்துல 2ல செவ்வாய் குரு பார்வையில இருக்கு. ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள், குடும்பம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த மாற்றம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் உஷாரா கவனமா இருக்கணும். குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா 27ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து நமக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்காரு. அதெல்லாம் வந்து 27ஆம் தேதி வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். ஆர்கியூமெண்ட்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். பேச்சுவார்த்தையில ரொம்ப நிதானமா இருக்கணும்.
குடும்பத்துல திடீர் மாற்றங்கள், அதே போல வந்து குடும்பத்துல திடீர் குழப்பங்கள் ஏதாச்சும் ஏற்படுறதுலாம் வாய்ப்பு இருக்கு. இல்ல ஃபேமிலி ரிலேட்டடா கொஞ்சம் நம்ம கவனமாவே இருந்துக்கணும். வார்த்தையை விட்டு எதுலையும் மாட்டிக்க கூடாது. பேச்சு வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருந்துக்கணும். அடுத்தது 6ஆம் இடத்துல ராகு. எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் சமாளிக்கிற ஆற்றல் நமக்கு உண்டு. அதனால வந்து எல்லாத்தையும் தாங்குற சக்தியை ராகு கொடுத்துடுறாரு. அதே போல உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலும் அதை உடனே ரெக்டிஃபை பண்றதுக்கு ராகு நமக்கு ரெடியா இருக்காரு. அல்ல அதுக்கான சொல்யூஷனை உடனே கொடுத்துருவாரு. ஸோ அதுவும் நான் ஓரளவுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு பலத்தை அந்த ராகு கொடுக்கும். அதே போல இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு அசட்டுத்தனமான தைரியத்தை கொடுக்கும். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படாம அதுக்கு தைரியமா எதிர்த்து நிக்கிறது. ஸோ அந்த மனநிலையை கொடுக்கும். அதனால உங்களுடைய கோப உணர்வுகளை சரியான இடத்துல அதை உபயோகப்படுத்தணும். எல்லா இடத்துலையும் உபயோகப்படுத்தினா அது நமக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதனால அதுல நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். மற்றபடி 6ல இருக்கிற ராகு எதிரிகளை அழிக்கும், நோய் நொடிகள் இருந்துச்சுன்னா அதை குறைக்கும், கடன் பிரச்சனை, கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்த தொய்வு நிலை இதை ஓரளவுக்கு குறைக்கும். ஸோ இதுக்கு நம்ம இந்த 6ஆம் இடத்து ராகுவும் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்து 7ஆம் இடத்துல சனி வக்ரம். இந்த மாதத்துல சூரியன் வந்து சூரியனுடைய பார்வையில 7ஆம் இடம் இருக்கும் முதல் 16 நாட்கள். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களையும் இந்த மாதத்துல கவனமா இருக்கணும். திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதுல கொஞ்சம் நம்ம பொறுமையா நிதானத்தோட டிராவல் பண்றது நல்லது. அந்த அளவுக்கு எதுவும் பாசிட்டிவா சொல்ல முடியல. திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா வந்து இந்த மாதத்துல முதல் 18 நாட்கள் அவ்வளவா ஃபேவரா இல்ல. அதிசார பயிற்சிக்கு பிறகு 18ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருக்கும். ஸோ அதை நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அல்ல 18ஆம் தேதி வரைக்கும் அவ்வளவா ஃபேவரா இல்லை. அதனால இந்த மாதத்துல திருமண முயற்சியில கொஞ்சம் தள்ளி வச்சு பண்றது நல்லது. அடுத்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை சகிப்புத்தன்மையோட நம்ம செயல்பட வேண்டியது அவசியமா இருக்கும். எதுக்கெடுத்தாலும் கருத்து போராட்டம் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், உடைய உறவு நிலை இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஆனா 18ஆம் தேதிக்கு மேல எல்லாமே சரியாயிடும். ஏன்னா 18ஆம் தேதிக்கு மேல குரு பார்வை 7க்கு கிடைச்சிருது. இல்ல 18ஆம் தேதிக்கு மேல எல்லாம் சரியாகும். ஆனா 18ஆம் தேதி வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையால காரியங்களை சாதிக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்தது நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலையும் பெருசா பாசிட்டிவா சொல்ல முடியல. ஆல்ரெடி நிறைய பேருக்கு மன வருத்தம், மனக்கவலை, நண்பர்களால மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ குரு பார்வை 18ஆம் தேதிக்கு மேல வர்றதுனால பிரிந்த நண்பர்கள்லாம் ஒண்ணு சேருவாங்க. 18ஆம் தேதிக்கு மேல நண்பர்களால இருந்து வந்த மன உளைச்சல்கள்லாம் 18ஆம் தேதிக்கு மேல டோட்டலா விலகும். ஆனா 18ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். அடுத்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய குழப்பம், வில்லங்கம்லாம் கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும். ஸோ இந்த மாதத்துல 18ஆம் தேதிக்கு மேல அதுவுமே நிவர்த்தி ஆகுது. பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வெளியில வரீங்க. ஸோ அதுவும் நான் ஓரளவுக்கு சுபத்துவமா பாக்குறேன். அடுத்தது நம்முடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 6ல இருக்கிற ராகு உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சாலும் 2ஆம் இடத்துல செவ்வாய் ஆக்டிவேஷன் பண்றதுனால இந்த மாதத்துலயும் நம்ம ஹெல்த்ல கொஞ்சம் தனியாக அக்கறை எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியம் அவ்வளவா பாசிட்டிவா இல்லை. இப்ப நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு ஹெல்த் அவ்வளவா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காது. ஹெல்த் வந்து உங்களை ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வாவே அழைச்சிட்டு போகும். அவ்வளவா பாசிட்டிவா சொல்ல முடியல. அல்ல ஹெல்த்ல தனியா அக்கறை செலுத்திக்கோங்க. அல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க. இந்த நேரத்துல நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது இதெல்லாம் இருக்கலாம். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. ஓவரா உங்களுடைய ஹெல்த்தை போட்டு அலட்டிக்காம உங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருந்து டிராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து மன ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மன ரீதியா நிறைய தாக்கங்கள் இருக்கும். மன ரீதியா நிறைய ஏற்றத்தாழ்வுகள், தாக்கங்களை இந்த அமைப்பு கொடுக்கும். இல்ல மன ஆரோக்கியத்திலையும் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நல்லா மெடிடேஷன் பண்ணணும். மைண்டை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கணும். ஓவரா எதையும் திங்க் பண்ணி ரொம்ப குழப்பிக்க கூடாது. ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயுடைய பார்வையில 5ஆம் இடம் வந்துருது. 5ஆம் அதிபதி வக்ர அமைப்புல இருக்காரு. அவ்வளவா ஃபேவரா இல்ல. குழந்தை பாக்கியத்திலயும் நிறைய தடை தாமதங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதம் வந்து பாசிட்டிவா எதுவும் சொல்ல முடியல. இல்ல இந்த மாதம் வந்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு, குறிப்பா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல. அதே சமயத்துல 18ஆம் தேதிக்கு மேல சுப செய்திகள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா குரு பார்வை, அதுலயும் வந்து உச்சமான குரு வந்து 5ஆம் இடத்தை பார்த்து பூர்ணமா சுபத்துவப்படுத்துறாரு. அதனால 18ஆம் தேதிக்கு மேல குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் முதல் 18 நாள் அவ்வளவா ஃபேவரா இல்ல. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலையில கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஆனா 18ஆம் தேதிக்கு மேல குரு பார்வை கிடைச்சதுக்கு பிறகு எல்லாம் சரியாகும். என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து பிள்ளைகள் மீண்டு வந்துருவாங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல்கள் எல்லாம் 18ஆம் தேதிக்கு மேல சரியாக ஆரம்பிக்கும். அடுத்தது நம்ம பாக்குறது காதல் உறவு, புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம். மாதத்துல நிறைய குழப்பம் இருக்கும். அதே மாதிரி காதல் உறவு சார்ந்த வகையில நிறைய வருத்தங்கள் இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். 18ஆம் தேதிக்கு மேல எல்லாம் நியூட்ரல் ஆகும். அதுதான் ஒரே பதில். ஏன்னா வந்து குரு பார்வை 5ஆம் இடத்துக்கு கிடைச்சிரும். அதுல 18ஆம் தேதிக்கு மேல பிரச்சனைகள் எல்லாம் ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனா 18ஆம் தேதி வரைக்கும் உணர்ச்சி வசப்படாம கோபப்படாம இருக்கணும். வார்த்தைகளாலேயே இந்த நேரத்துல நம்ம மாட்டிப்போம். வாயை கொடுத்து மாற்ற அமைப்பு இந்த மாதத்துல அதிகமா இருக்கு. இல்ல பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது தொழில், உத்தியோகம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 18ஆம் தேதி வரைக்கும் ஆவரேஜா இருக்கு. பெருசா பாசிட்டிவா இல்ல. 18ஆம் தேதி வரைக்கும் ஆவரேஜா இருக்கு. ஆனா 18ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. தொழில சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா பண்ணலாம், 18ஆம் தேதிக்கு மேல பண்ணலாம். உத்தியோகத்துல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா பண்ணலாம், 18ஆம் தேதிக்கு மேல பண்ணலாம். ஆனா 18ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதே மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கு மேல கிடைக்கும். ஸோ அதுவும் நான் ஓரளவுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய மன உளைச்சல், மன வருத்தம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 18ஆம் தேதிக்கு மேல சரியாக ஆரம்பிக்கும். ஆனா 18ஆம் தேதி வரைக்கும் அஸ் யூஸ்வலா ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா போயிட்டு இருக்கும். ஆனா அதெல்லாம் சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம். அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியல, சரியா படிக்க முடியலங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்லாம் மாணவ மாணவிகளிடையே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜா நகர்த்திட்டு போயிடலாம். படிப்பு சார்ந்த வகையில பெருசா எந்த தொய்வு நிலையும் இல்லை, ஆவரேஜா நகர்த்திட்டு போயிடலாம். அது ஓரளவுக்கு சுபத்துவமா நான் சொல்லுவேன். அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது தாய் தந்தையார். இந்த மாதத்துல தாய் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். முக்கியமா இந்த மாதத்துல சுக்கிரன் கேது காம்பினேஷன் வர்றதுனால இந்த மாதத்துல நீங்க உங்களை முழுக்க முழுக்க ஆன்மீகத்துல ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது நல்லது. இந்த மாதத்துல சுக்கிரன் நீச்சமாகிற மாதம் அப்படிங்கிறதுனாலையும் ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய யோசனை வரும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் யோசனை அதிகமா இருக்கும். ஸோ இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா நிதானமா நம்ம டிராவல் பண்ண வேண்டியது அவசியமானதாக இருக்கும். ஓவரால் அந்த அக்டோபர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் முதல் 18 நாள் ஒரு மாதிரி கொஞ்சம் கலவையா இருக்கு. பெருசா எதுவும் ஃபேவரா இல்ல. எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். 18ஆம் தேதிக்கு மேல குரு அதிசார பயிற்சிக்கு பிறகு பிரச்சனைகள் எல்லாமே ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிக்கும். எல்லாம் நமக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனா அது வரைக்கும் நம்ம பொறுமையால கடந்து வர வேண்டியது அவசியம். இந்த மாதத்துல கோவத்தை குறைச்சாலே மேக்சிமம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். ஃபேமிலியில வாக்குவாதத்தை குறைச்சாலே உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா மாறப்போகுதுன்னு அர்த்தம். இதை மட்டும் நீங்க பராமரிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். மற்ற விஷயம்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த guru vakra peyarchi பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்கள் ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.